செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றத்தில் டொனேஷன் கேட்டு இரும்புக்கடை வியாபாரிகளை அரிவாளால் வெட்டிய இளைஞர்கள் போலீசில் சிக்கியிருக்கின்றனர். ஓட ஓட விரட்டி வெறிச்செயலில் ஈடுபட்ட சம்பவத்தின் திடுக்கிடும் பின்னணி என்ன?
டொனேஷன் கேட்டு இரும்பு கடை வியாபாரிகளை ஓட ஓட விரட்டி பயங்கர ஆயுதங்களால் வெட்டிய சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள்தான் இது. டொனேஷன் வசூலிக்க வந்தவர்கள் வியாபாரிகள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியது ஏன்? செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த கொத்திமங்கலம் பகுதியில் பழைய இரும்பு கடைகள் மற்றும் உணவகம் நடத்தி வருபவர் அகமது பாஷா. செவ்வாய்க்கிழமை இரவு அவரது கடைக்கு சென்ற பத்து பேர் கொண்ட கும்பல் டொனேஷன் கேட்டுள்ளனர். ஐநூறு ரூபாய் எடுத்துக் கொடுத்த அகமது பாஷாவிடம் அது போதாது, ஐந்தாயிரம் ரூபாய் வேண்டும் என்று கேட்டுள்ளனர். வியாபாரம் சரியாக நடக்கவில்லை, அதனால் ஐநூறு ரூபாயை வாங்கிக் கொள்ளுங்கள் என அவர் கூறியுள்ளார். பணம் கேட்டால் தரணும், இல்லை என்று சொல்லவே கூடாது என்று கூறி அவர்கள் குரலை உயர்த்தியுள்ளனர். அதில் இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அகமதுவின் கடைக்கு அருகே இரும்பு கடை நடத்தி வந்த இப்ராஹிம் என்பவர் அதனை தட்டி கேட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாற டொனேஷன் வசூலிக்க வந்தவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை கையில் எடுத்தனர். அகமது பாஷா, இப்ராஹிம் இருவரையும் சரமாரியாக தாக்கினர். உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்து ஓடியவர்களை ஓட ஓட விரட்டி அரிவாளால் வெட்டினர். இதில் வெட்டுக்காயமடைந்த இருவரும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அபிஷேக், தினேஷ், டில்லிபாபு உள்ளிட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் சம்பவத்தில் ஈடுபட்ட ஆறு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். டொனேஷன் கேட்டு தராததால் இரும்பு கடை வியாபாரிகளை ஓட ஓட அரிவாளால் வெட்டிய சம்பவம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.